நமஸ்காரம். நீங்க மேச ராசிக்காரரா, மேச லக்னக்காரரா? வருமானம் வருவதற்குண்டான வழிகளை தான் நம்ம பார்க்க போறோம். அப்போ இந்த மேச ராசி மேச லக்னத்துல பிறந்தவா உங்க வீட்டுக்கு அருகில எங்கெல்லாம் பழமை வாய்ந்த சிவாலயம் இருக்கிறதோ அங்க போயிட்டு சிவபெருமானுக்கு தேவையான அபிஷேக பொருட்களை நீங்க கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா வருமானம் தடையில்லாம வந்துட்டு இருக்கும். என்ன மாதிரி பொருட்களை கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிவனுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு சுத்தமான செக்கெண்ணெய் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பால், தயிர், சந்தனம், மஞ்சள், குங்குமம், வாசனை திரவியங்கள் வந்து பன்னீர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வாசனையுள்ள பூக்கள், இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நீங்க சிவபெருமானுக்கு தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைக்கு கொடுத்துட்டு வரணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்க கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா தடையில்லாத வருமானம் கிடைச்சிட்டு இருக்கும். இதுக்காக நீங்க எவ்வளவு செலவு பண்றாலோ அது பன்மடங்கா பெருகி உங்களை வந்துட்டு இருக்கும். நன்றி, நமஸ்காரம்.